ஓம் சாந்தி. இந்த ஒரு சக்திசாலியான சங்கல்பம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். தினமும் முழு நாளில் ஐந்து முறை முழு நம்பிக்கையோடு தன் ஆழ் மனதில் இதை ஏற்றுக்கொள்ள வையுங்கள். அதாவது எனக்கு எல்லாமே நன்றாக தான் நடக்கும். இந்த எண்ணம் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்கப் போகிறது என்றாலும் இந்த நல்ல எண்ணத்தின் சக்தி அந்த கெட்டதை வெளியேற்றிவிடும். சுவராக மாறி அந்த கெட்டதை வரவிடாமல் தடுத்துவிடும். மேலும் மயிரிழையில் உயிர் தப்பினேன் என உணருவீர்கள். ஏதோ அதிசயம் நடந்துவிட்டது, ஆசீர்வாதத்தினால் தப்பித்து விட்டேன், மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கும், ஆனால் பகவான் காப்பாற்றி விட்டார். இந்த அனுபவம் தினமும் ஏற்படும். கடைசி நிமிடத்தில் தப்பித்து விட்டேன். எது வேலை செய்தது? அந்த சக்தி. மனதில் எதை நிலைநிறுத்தினீர்களோ எனக்கு எல்லாமே நன்றாக தான் நடக்கும். இது பகவானின் மகா வாக்கியம். ஸ்ரீமத் பகவத்கீதையில் இருக்கிறது. பிரயோகப்படுத்துங்கள். நிறைய கேட்டுவிட்டீர்கள். ஸ்ரீமத் பகவத்கீதையில் உள்ளது எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அதிலும் மிக மிக நன்மை அடங்கியுள்ளது. காரியத்தில் பயன்படுத்துங்கள். பகவான் என்ன சொல்கிறார்? அனைத்தும் நன்மை செய்வதற்கே. எது நடந்ததோ, எது நடந்து கொண்டிருக்கிறதோ, எது நடக்கப் போகிறதோ. சில நேரங்களில் ஏதோ கெட்டது நடப்பது போல தோன்றும். அது கெட்டது கிடையாது. ஒருவேளை நாம் ஞானக்கண் மூலமாக பார்த்தால் அதில் நூறு சதவீதம் நன்மை அடங்கியிருக்கும். எது எதுவுமே தீமை என்பது கிடையாது. இதை நாம் ஆயுதமாக எடுத்து முழு கட்டுப்பாட்டுடன் உண்மையான மனதால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கும் என்னை சேர்ந்தவர்களுக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். மேலும் மனம் கலக்கமடையும் போது என்ன எதுவுமே நல்லதே நடக்கவில்லையே என்று தோன்றும் போது புன்சிரிப்பு செய்யுங்கள். உங்கள் புன்சிரிப்பு சூழ்நிலையை விரட்டிவிடும். சமயம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் புன்சிரிக்க மறக்காதீர்கள். ஓம் சாந்தி.